Hello guys, இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வெஸ்ட் இண்டீஸ்க்கு நியூசிலாந்துக்கு இடையில் நடந்த மூணாவது டுவெண்ட்டி டுவெண்ட்டி மேட்ச் பற்றி பார்க்க போகிறோம். இந்த மேட்ச் வந்து நெல்சன் வெனியூவில் நியூசிலாந்து நடந்துச்சு. டாஸை வின் பண்ணி நியூசிலாந்து முதலில் பேட்டிங் செஞ்சாங்க. இதை அடுத்து முதலில் ஆட வந்த நியூசிலாந்து அணியோட டாப் ஆர்டர்ஸ் அசத்தலான பர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாங்க. ஆனால் லோயர் மற்றும் மிடில் ஆர்டர் கொலாப்ஸ் ஆகிடும். ஸோ இதனால் நியூசிலாந்து அணி இருபது ஓவர் முடிவில் நூற்றி எழுபத்தி ஏழு ரன் எடுத்து ஒம்பது விக்கெட் இழந்திருப்பாங்க. நியூசிலாந்து அணி ஒரு ஸ்டேஜில் இரநூத்தம்பது ரன்னு கிராஸ் பண்ணுற நிலைமையில இருப்பாங்க. ஆனால் வெஸ்ட் இண்டீஸோட சிறப்பான கம்பேக்கால் அந்த அணியால் நூற்றி எழுபத்தி ஏழு ரன் மட்டுமே எடுக்கப்பட்டுச்சு. நியூசிலாந்து பேட்ஸ்மேனை பொறுத்த வரைக்கும் நியூசிலாந்து பேட்ஸ்மேனை பொறுத்த வரைக்கும் கான்வே ஐம்பத்தி ஆறு ரன்னும் டேரில் மிட்செல் நாற்பத்தி ஒரு ரன் எடுத்திருந்தாங்க. வெஸ்ட் இண்டீஸ் பந்து வீச்சை பொறுத்த வரைக்கும் ஹோல்டர் மற்றும் மேத்யூ தலா ரெண்டு விக்கெட் எடுத்திருப்பாங்க. இதையடுத்து இரண்டாம் இன்னிங்ஸ் ஆட வந்த வெஸ்ட் இண்டீஸ் அணி நான்கு பிளேயர்களை தாண்டி வேறு எந்த பிளேயரும் சிறப்பாக ஆடாதனால வெஸ்ட் இண்டீஸ் அணி பத்தொம்பது புள்ளி அஞ்சு ஓவரில் நூற்றி அறுபத்தி எட்டு ரன்னுக்கு ஆல் அவுட் ஆகிடுவாங்க. இதனால் நியூசிலாந்து அணி ஒம்பது ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று அஞ்சு டுவெண்ட்டி டுவெண்ட்டி மேட்ச் கொண்ட தொடர் ரெண்டுக்கு ஒன்று இன்னும் லீடிங்கில் இருப்பாங்க. முதல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி மேட்ச்சில் வெஸ்ட் இண்டீஸ் அணி ஏழு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருப்பாங்க. இரண்டாவது டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் நியூசிலாந்து அணி மூன்று விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருப்பாங்க. வெஸ்ட் இண்டீஸ் பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் ரோமாரியோ நாற்பத்தி ஒன்பது ரன்னும், அலிக் முப்பத்தி ஒரு ரன்னும், அகஸ்டி இருபத்தி ஒரு ரன்னும், செமர் முப்பத்தி ஒன்பது ரன்னும் எடுத்திருப்பாங்க. நியூசிலாந்து பந்து வீச்சை பொறுத்த வரைக்கும் சோதி மற்றும் ஜேக்கப் டஃபி தலா மூன்று விக்கெட்டை எடுத்திருப்பாங்க. ஆட்ட நாயகன் விருது சிறப்பாக பந்து வீசிய சோதிக்கு வழங்கப்படும். ஓகே கைஸ், கிரிக்கெட் அப்டேட்டுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தா ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Until then, bye guys.